அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் online vivasaayi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இளம் குஞ்சு பராமரிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, நம்ம இளம் குஞ்சு பராமரிப்புன்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய விஷயம் இருக்குங்க. அதாவது தீவன முறையாகட்டும், நம்ம தண்ணி வைக்கிற முறையாகட்டும், அதை வந்து அதுக்கு வேக்சின் போடுறதோ, அந்த மாதிரி மருந்துகள் கொடுக்குற விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதில் வந்து முதல் விஷயமா நம்ம உணவு அதை கொடுக்குறத பற்றி பார்ப்போம். சரிங்களா? உணவுன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 1 மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுற அந்த ஷெட்யூல் சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு மந்த்து ஃபுல்லாக ஃப்ரீ ஸ்டார்டர், நாட்டுக்கோழி ஃப்ரீ ஸ்டார்டர் இருக்குங்க. ஸ்டார்டரில் ஃப்ரீ ஸ்டார்டர்னு இருக்குங்க. சரிங்களா? குஞ்சுகளுக்கு போடக்கூடிய தீவனம் அது போடுவோங்க. அது காலை நேரத்தில் மட்டும் போடுவேன். ஓகேங்களா? காலை நேரத்தில் போட்டு ஒரு 11 மணிக்கு அந்த டைமில் பார்த்திங்கன்னா மீதம் இருக்கிறத வந்து எடுத்துருவேன். ஓகேங்களா? எடுத்துகிட்டு அதற்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு நாள் அசோலா போடுவோங்க. ஒரு நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முட்டையை வந்து அவிச்சு அதை வந்து அந்த கேரட் சீவுவாங்க, அதில் வந்து திருவி போடுவேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உணவு புழு இருக்குது. நம்ம உணவு புழு வந்து ரெடி பண்ணியிருக்கோம், அதுவும் போடுவோங்க. உங்களுக்கு உணவு புழு எப்படி ரெடி பண்ணணும் அந்த ஒரு காணொலி வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக அது ஒரு காணொலியாக போடுறேன். சரிங்களா? உணவு புழு போடுவோங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அது போக பார்த்திங்கன்னா கரையான்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தயார் பண்ணி போடுவேங்க. அதாவது நம்ம இளம் குஞ்சுகளை பார்த்திங்கன்னா ஒரு குழந்த மாதிரி தாங்க. சரிங்களா? நாம் வந்து எந்த அளவுக்கு நல்லபடியாக பார்த்துக்கிறோமோ, அது புரோட்டீன் நிறைந்த உணவுகளாகவோ அந்த மாதிரியான உணவுகள்லாம் கொடுத்தோம்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழலில் வரும். ஏன்னா அதாவது கோழி வளர்ப்புலேயே பார்த்திங்கன்னா 2-3 விதமான கோழி வளர்ப்பு இருக்குது. அதாவது நம்ம கறிக்கு வளர்த்துறது இருக்குது. சரிங்களா? அதாவது இன்னொருத்தருக்கு வளர்த்தி கொடுக்குறது இருக்குது, இல்லை நாம்ளே ஓன் ப்ரீடிங் போட்டு பண்ணுறது இருக்குது, இல்லை நம்ம ஹை ரேஞ்சில் பொட்டை கோழி சேவல்லாம் பார்த்திங்கன்னா ஹை ரேஞ்சில் ஹை ரேட்டு போட்டு எடுத்து வளர்த்துறதும் இருக்குது. சரிங்களா? இதில் நாம் என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஹை ரேஞ்சில் பொட்டை சேவல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு போட்டு எடுத்து நம்ம வந்து அதுலேருந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி நம்ம ஒரு தயார் பண்ணி தருகிறோம். சரிங்களா? அந்த வருஷத்தில் பார்க்கும்போது இந்த கோழி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடுங்க, நல்லா ஸ்பீடில் வந்து நல்லா முட்டும். சரிங்களா? நல்லா ஸ்பீடில் வந்து நல்லா மறுப்பு கால் போட்டு முட்டுற வர்க்கங்க. இதுலேருந்து நம்ம பொட்டையில் வந்து நம்ம சண்டை பார்த்துட்டோம். சரிங்க? அதாவது சண்டை பார்த்துட்டோம். அதனால தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம். ஏன்னா நம்ம கறிக்கு வளர்த்தும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு லாபம் அந்தளவுக்கு இருக்காது. சரிங்களா? அதனால் நம்ம இந்த மாதிரி லைனேஜில் போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம். சரிங்களா? பண்ணோம்னா தான் நம்ம குஞ்சுகள் நல்லா, அதாவது பெரிய, அதாவது குஞ்சுகள் வந்து பெருசானதுக்கப்புறம் பட்டாவானதுக்கப்புறம் பட்டாவை உடம்பு பிடிக்க வைக்கிறத விட நம்ம குஞ்சுகளிலிருந்தே நம்ம வந்து சுண்டலோ அந்த மாதிரி விஷயம், முட்டையோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்து நம்ம வளர்த்தும் போது குஞ்சுலேருந்தே பார்த்திங்கன்னா அதோடைய இந்த வெயிட் கெயின் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லா ஒரு சீராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா?
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதுவே நம்ம குஞ்சுகளை வெளியே விட்டு வளர்த்தலாம். வெளியே விட்டு வளர்த்தலாங்க. நம்ம வளர்த்துறதுல என்ன ஒரு பிரச்சனைன்னா, கழுகு, விஷாலி, காகம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறையா குஞ்சுகள் ஈடாயிரும், சரிங்களா? அது இல்லாமல் கீரிலாம் இந்த பக்கம் நம்ம ஏரியாவில் இருக்குங்க. அதில் நிறையா குஞ்சுகள் வந்து போயிடும். ஸோ அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாளுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம ரிங்கில் வச்சு தான் வளர்த்துவோம். கேஜ் சிஸ்டத்தில் மட்டும்தான் வச்சு வளர்த்துவோம், சரிங்களா? அதில் வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம ஃப்ரீ ஸ்டார்டர் வந்து காலை நேரத்தில் மட்டும் வைப்போம், மதிய நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவோம், சரிங்களா? ஏன்னா அப்படிலாம் பண்ணும்போது நம்ம வந்து குஞ்சுகள் எடுக்க முடியும். குஞ்சுகள் ஒரு 40 நாளுக்கு மேலே ஆனதுக்கப்புறம் வெளியே விட்டோம்னா தான் நம்ம வந்து குஞ்சுகளை வந்து ரெகுலராக காப்பாற்றி கொண்டு வர முடியும், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? இதை அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இளங்குஞ்சு பராமரிப்பு சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்தது உணவு முறை பற்றி சொல்லிட்டோம். அடுத்தது நீர் மேலே, அதாவது நீர் வந்து தண்ணி வந்து எப்படி வைக்கணும், அடுத்தது வேக்சின் முறையில் எப்படி பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதே போல் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் அடுத்தது நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.